ரோகிணி இருந்துட்டு, ஏ மனோஜ் நான் போட்டுக்கிறேன் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. எதுக்கு ரோகிணி உனக்கு தேவையில்லாத வேலை, டேட்டு போட்டால் உடம்பு சரியில்லாமல் போயிடும், அப்படிதான் என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு டைம் போட்டு அவனுக்கு ஃபீவர், ஒரு நாள் ஃபுல்லாக ஃபீவரு அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஃபீவரில் வராது மனோஜ் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப வலிக்கும் ரோகிணி, நீ இல்லை தாங்க மாட்ட அப்படின்னு மனோஜ் சொல்கிறாங்க. சார் நான் வலிக்காம டேட்டு போடுறேங்க சார், இங்கே பாருங்க சார் நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ அப்படின்னு ரோகிணி சரி போடலான்ட்டு போகிறாங்க. ஐயோ நீ இருடா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட பேசுறதுக்காக மனோஜ் போகுது. ஐயோ ரோகிணி அது ஊசியால குத்துவாங்க, அது நினைச்சாவே ரொம்ப பயமா இருக்குது, நீ இல்லை தாங்க மாட்ட, உனக்கு ரொம்ப வலிக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. ரோகிணி இருந்துட்டு, நீ கட்டையால அடிச்சது கூடவா வலிக்கும் மனோஜ் அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. மனோஜ் எது சொல்ல முடியாம நின்னுட்டு இருக்குது. அது வந்து நான் ஒன்னே அடிக்கல ரோகிணி, உங்க அப்பாவை தான் நான் அடிச்சேன் அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. இல்ல மனோஜ், எனக்கு ரொம்ப நாளா ஆசை, நான் ஊர்லயே நினைச்சேன் டேட்டு போடணும்னு சொல்லிட்டு, அங்க எங்க அப்பா போட விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. இப்ப நான் உன்னை போட விட மாட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்லுது. அப்படின்னா எனக்கு பிடிச்சது நீ செய்ய விட மாட்டேன் இல்ல மனோஜ் அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க. அப்படிலாம் இல்ல ரோகிணி அப்படின்னு மனோஜ் சொல்லுது. நான் டேட்டு போட்டுதான் போறேன் அப்படின்னு ரோகிணி போய் டேட்டு போட்டுக்கிறாங்க. ரோகிணி ரோகிணி வேண்டாம் ரோகிணி, சொன்ன கேளு ரோகிணி, அது ரொம்ப வலிக்கு ரோகிணி, உனக்கு வேணும்னு நீ என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு ஸ்டிக்கர் வாங்கி தரேன், நீ ஒட்டிக்கிறியா அப்படின்னு மனோஜ் கேக்குது. அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு டேட்டு இப்போ போட்டே ஆகணும் அப்படின்னு ரோகிணி டேட்டு போட்டுக்க போறாங்க. நான் என்ன சின்ன குழந்தையா மனோஜ், நான் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறதுக்கு நான் டேட்டு போட்டே ஆகணும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ ரோகிணி, இது வருஷம் ஃபுல்லா அழியவே அழியாது அப்படின்னு மனோஜ் சொல்லுது. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நான் போட்டுக்கு தான் போறேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அப்பதான் நான் சொல்றது நீ கேட்க மாட்டேல்ல, நீ போ, நீ போட்டதை போ, நாளை கண்ணில் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் உள்ள போடுது. டேட்டு போடுற முடிய மனோஜ் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. அது போட்டு முடிச்சதும், எங்க ரோகிணி என்கிட்ட காட்டு ரோகிணி, ஏதாவது டிசைன் போட்டிருக்கிறியா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்லுது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஒரு வேர்ட்ஸ் தான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. யார் பேரு ரோகிணி நீ போட்டிருக்கிற, உங்க அப்பா பேர் போட்டிருக்கிறியா உங்க அம்மா பேர் போட்டிருக்கிறியான்னு மனோஜ் கேக்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கையை காட்டுறாங்க, மனோஜின் பேர் எழுதி வச்சிருக்கிறாங்க. என் பேரா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஃபீல் பண்றாங்க. என்ன ரோகிணி என் பேர் எழுதி வச்சிருக்கிற, என் மேல உனக்கு அவ்வளோ பாசமா அப்படின்னு மனோஜ் கேக்குறாங்க. ஆமா மனோஜ், உன் மேல நான் அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறேன், யாரு லைஃப்லாம் என் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறனோ அவங்க பேரு தான் மனோஜ் எழுதுவாங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. என்னோட லைஃப்ல எல்லாத்தையும் விட நீ தான் மனோஜ் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு ரோகிணி ஃபீல் பண்ணி பேசுறாங்க. நீ மட்டும் இல்லாம என் வாழ்க்கையில எதுவுமே இல்லை மனோஜ், நீ மட்டும்தான் மனோஜ் என்னுடைய உலகமே அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. என்னுடைய உயிர் போனா கூட இந்த டேட்டு என் கையிலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. ஏ இல்ல ரோகிணி, நீ அப்படிலாம் பேசக்கூடாது, மனசு கஷ்டமா இருக்குது அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. இப்ப எதுக்கு மனோஜ் இப்படி எமோஷனல் ஆகுற, சும்மா சொல்றதுல நான் செத்தப்படுவேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. Thanks Rohini அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. எதுக்கு மனோஜ் இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ரோகிணி கேக்குறாங்க.
என் மேலே எவ்வளோ லவ் வச்சுக்கிறேன்னு இன்னைக்கு தான் ரோகிணி எனக்கு தெரியுது. உன்னுடைய பாசம், உன்னுடைய அருமை எல்லாமே எனக்கு இன்னைக்கு தான் புரியுது அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. ஏ ரவி, ஸ்ருதி, அம்மா எல்லாரும் சீக்கிரம் ஓடியாங்க, என் பொண்டாட்டி பாரு என்ன பண்ணிருக்கிறா எனக்காக அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. என்ன எல்லாத்தையும் எது குரலி வித்த காட்டுற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்லுது. சரி சரி எல்லாரும் வாங்க, நம்ம சீக்கிரம் போய் என்னன்னு பாத்துருவோம் அப்படின்னு முத்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ரோகிணி கையை பிடிச்சி எல்லாத்துக்கிட்டையும் காட்டுறாங்க. மீனா இருந்துட்டு என்ன எது மயில் எல்லாம் கிறுக்கிச்சிருக்குது அப்படின்னு மீனா கேட்கறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு ஐயோ அவங்க பச்சை குத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓ பச்சை குத்தி இருக்கிறாங்களா அப்படின்னு மீனா கேக்குது. முத்து இருந்துட்டு அது என்ன இது ஜிலேபி மாதிரி பிச்சு பிச்சு எழுதி வச்சுக்குது அப்படின்னு முத்து கேட்கறாங்க. ஐயோ அது மனோஜி பேர் தான் டிசைன் பண்ணி எழுதி வச்சிருக்கு அப்படின்னு ரவி சொல்றாங்க. விஜயா அதை போய் எட்டி குறுங்குறுன்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.